ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TET paper one paper two வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான கடைசி தேதி இன்றைக்கி தான், எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லி ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு ஒன் மந்த் வந்து டைம் கொடுத்தாங்க. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து இன்னும் அப்ளை பண்ணாமல் இருந்திருப்பீங்க, ஏதாவது சர்டிஃபிகேட் ஏதாவது ரெடி பண்ணாமல் இருந்திருப்பீங்க. மேபி இன்றைக்கி அப்ளை பண்ணிக்கலாம், கடைசி தேதி நினச்சிருப்பீங்க. டைம் வந்து நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா time very very important. So most of நிறைய அப்ளிகேஷன்லாம் பார்த்திங்க அப்படின்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு, அதாவது பதினொன்று ஐம்பத்தொம்பது வரைக்கும் நம்மளால் அப்ளை பண்ண முடியும். ஸோ பார்ட் டைமாக ஏதாவது வேலைக்கு போகிறீங்க, சாயந்தரம் வந்து பண்ணிக்கலாம், ஈவினிங் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா மாலை ஐந்து மணி அஞ்சு பிஎம் எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மாலை ஐந்து மணியோட online application வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ அப்போ நீங்கள் அஞ்சு மணிக்கு மேலே ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு பண்ணிக்கலாம்னு நினச்சிங்க அப்படின்னா online application வந்து அப்ளை பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. ஸோ மாலை ஐந்து மணி வரைக்கும் தான் time. Last one hour half an ஹவர்லாம் பார்த்தீங்கன்னா சர்வர் பிஸியாக இருக்கும். நிறைய பேர் ஒரே டைமில் அப்ளை பண்ணுவாங்க. சர்டிஃபிகேட் அப்லோட் ஆகாது, இல்லை சம்திங் ஏதாவது எரர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முன்கூட்டியே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. இது வரைக்கும் அப்ளை பண்ணல அப்படின்னா உச்சநீதி உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் ஏற்கனவே பள்ளியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஆசிரியர்களுமே வந்து டெட்டுக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ இது வரைக்கும் அப்ளை பண்ணலாம், நீங்களும் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்பெஷல் tet எக்ஸாம் அப்படின்றது ஒரு பேச்சு போயிட்டுருக்கு. பட் இன்னும் வந்து உறுதியாக வந்து அறிவிப்பு எதுவும் வரல, ரைட்டா? ஸோ அதனால் இப்போ வந்துட்டு கூட இந்த டெட்டில் நீங்கள் வந்து பாஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். ஸ்பெஷல் tet வருதா இல்லையான்றதை வந்து முதலமைச்சர் வந்து தமிழகம் திரும்பினதுக்கு அப்புறம் தான் உறுதிப்பட அவங்க சொல்லுவாங்க, சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. அதை பற்றின ஒரு உறுதிப்பட செய்திகள் நமக்கு தெரியாது, பத்திரிகை செய்தி மீடியாக்கள் சொல்கிறதா நமக்கு தெரியுது. பட் நீங்களும் வந்து tet எழுதணும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொன்னதுனால ஸோ கண்டிப்பாக இந்த தேர்வுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். மாலை ஐந்து மணி கடைசி தேதி. ஸோ last date வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற உறுதிப்பாடு இது நமக்கு சொல்ல முடியாது. மேபி நம்ம ரெக்வஸ்ட் வச்சா கன்சிடர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு ஒன் வீக் வந்து மேபி எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஏன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் அரசு பள்ளியில் ஏற்கனவே அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருக்கிற ஆசிரியர்களும் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்றதுனால மேபி ஒன் வீக் எக்ஸ்டெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். பட் ஆனால் வந்து பண்ணுவாங்கன்ற எந்த ஒரு உறுதிப்பாடும் கொடுக்க முடியாது, அது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.